Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். துன்பங்களை போக்கும் ராமதூதன். ராமதூதன் சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருவது அனுமன் தாங்க. சிறிய திருவடின்னு சொல்லக்கூடிய இந்த அனுமனை நம் வழிபாடு செய்கிறதுனால வாழ்க்கையில் ஒரு என்றைக்குமே ஒரு முன்னேற்றம், பயமின்றி வாழும் வாழ்க்கை, உடல் வலிமை, வாக்கு வன்மை, கணவன் மனைவி ஒற்றுமை அனைத்துமே பிறக்கும். அப்போ 2024ஆம் ஆண்டு அனுமன் ஜெயந்தி எப்போ வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதிகாசங்களில் மிக முக்கியமானது ராமாயணம். இந்த காவியத்தின் நாயகனாக ராமனை வணங்கும் பக்தர்கள் ஏராளம். அதேபோல் அந்த காப்பியத்தில் உள்ள மற்றொருவரை பக்தர்கள் வழிபாடு செய்கிறார்கள் என்றால் அது அனுமன் மட்டும்தான். ராவணனை அழிப்பதற்காக மகாவிஷ்ணு ராமனாக அவதரிக்க நேரம் வந்தது. அப்போது அவருக்கு உதவ தெய்வீக சக்தி படைத்த பலரும் முன்வந்தனர். அந்த வகையில் சிவபெருமானும் தன்னுடைய பங்கை ராமனுக்கு வழங்க வேண்டும்னு நினைக்கிறாரு. அதற்காகவே தன்னுடைய சக்தியை ஒரு பெண்ணிடம் சேர்த்து விடும்படி வாயுதேவனை அவர் பணிந்தார். அந்த நேரத்தில் கிஷ்கிந்தா என்ற வனப்பகுதியில் கேசரி என்ற வானர அரசனின் மனைவியான அஞ்சனை தேவி குழந்தை வரம் வேண்டி சிவனை நினைத்து தவம் இருக்கிறாங்க. அவளிடம் ஈசனின் சக்தியை கொண்டு போய் சேர்த்தார் வாயு பகவான். அதன் மூலம் அஞ்சனைக்கு பிறந்தவர்தான் இந்த அனுமன். ராமாயண இதிகாசத்தில் வருகின்ற முக்கியமான பாத்திரம் கூட. ஒரு மார்கழி மாதம் மூல நட்சத்திரமும் அமாவாசையும் இணையும் நாளில் அவதரிக்கின்றார் அனுமன். அனுமன் என்னும் அஞ்சனை புத்திரரானார் ஆஞ்சநேயர். கையையினால் வனப்பகுதிக்கு அனுப்பப்பட்ட ராமனுடன் அவரது மனைவி சீதையும் தம்பி லக்ஷ்மணனும் உடன் சென்றனர். அங்கே சூர்பனகைக்கும் ராமன் லக்ஷ்மணனுக்கு பிரச்சனை உண்டானது. தன் தங்கை சூர்பனகைக்காக பழிவாங்க நினைத்த ராவணன் ராமனின் மனைவியை சீதையை கடத்தி சென்று இலங்கையில் சிறை வைக்கின்றார். சீதையை ராவணன் கடத்தி வைத்த இடம் தெரியாமல் ராமனும் லக்ஷ்மணனும் பரிதவித்து போகின்றன. அந்த நேரத்தில் ராமரை சந்திக்கும் பாக்கியம் அனுமனுக்கு கிடைத்தது. அன்று முதலே ராமனின் நிழலாகவே இருந்து அவருக்கு பல உதவிகளை செய்கிறார் அனுமன். சீதையை மீட்கும் வழி தெரியாமல் நின்ற ராமனுக்கு ஒரு வழிகாட்டியாக, சிறந்த சேவகனாக தோளோடு தோள் கொடுத்து நிற்கின்றார் அனுமன். சுக்ரீவனிடம் ராமரை அழைத்து சென்றார். வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் இருந்த பகையை முடிவுக்கு கொண்டு வருகிறார். 14 ஆண்டுகள் வனவாசம் முடிந்து ராமர் திரும்பி வந்ததால் தீக்குளிக்க முயன்ற பரதனை காற்றை விட வேகமாக சென்று காப்பாற்றுகின்றார். இப்படி பல அரிய செயல்களை செய்ததால் தான் ராமனுடன் சேர்ந்து அனுமனையும் நாம் வழிபாடு செய்கின்றோம். இப்போ 2024ஆம் ஆண்டு அனுமன் ஜெயந்தி எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வரும் 30ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. அனுமன் சந்நிதி எங்கெங்க கோயிலில் இருக்குதோ அந்தந்த கோயில்கள்லாம் வெகு விமர்சையாக அவருக்கு நல்ல பூஜைகள் எல்லாமே நடைபெறும். அங்கு போய் வழிபாடு செய்யுங்க. 30ஆம் தேதி வருது, 30/12/2024 தேதி. அனுமனை வழிபாடு செய்தால் திருமால், சிவன், ருத்ரன், பிரம்மா, இந்திரன், கருடாழ்வார் எல்லாரையுமே வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். அவரது வாளில் நவகிரகங்கள் ஐக்கியம் இருக்கதாக ஐதீகம். அதனால அவரை வழிபாடு செய்கிறதுனால நவகிரக தோஷம் விலகும், அறிவு கூர்மையாகும், உடல் வலிமை பெருகும், மன உறுதி ஏற்படும், அச்சம் அகலும், எந்த ஒரு பெரிய நோய் நொடியாக இருந்தாலும் அனைத்துமே விலகும், ஒரு தெளிவு உண்டாகும். தொடர்ந்து அனுமனை வழிபாடு செய்கிறதுனால வாக்கு வன்மை அதிகரிக்கும். அனுமனை வெண்ணெய் சாத்தி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். முக்கியமான ஒரு வழிபாடு இது. வருடத்தில் ஒரு முறை வரக்கூடியது இந்த அனுமன் ஜெயந்தி. வெகு விமர்சையாக அனைத்து கோயில்களுமே செந்தூரம் சாத்தி வழிபாடு செய்து ரொம்ப சிறப்பான பலன்களையும் கொடுக்கும். அந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அனுமனை வழிபடுபவர்களே பிரம்மச்சாரிகள் என்று சொல்றது இருக்குது ஒரு சில இடங்கள்ல. இன்னும் சிலர் அனுமனை சிலையையோ படத்தையோ வீட்டில் வைத்து வழிபட்டால் அவர்களுக்கு பிரம்மச்சாரிகளாக மாறும் வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்வாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. ராமரும் சீதையும் பிரிந்திருந்த காலகட்டத்தில் அவர்கள் இருவருக்கும் இடையே தூது சென்று அவர்கள் இணைவதற்கு பெரும் பங்கை வகித்தவர்தான் இந்த அனுமன். அந்த வகையில இவரை வழிபாடு செய்தால் தம்பதிகள் ஒற்றுமை பலப்படும். அதுதாங்க உண்மை. எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறாங்க. அந்த சமயம் அனுமன் தான் பறந்து சென்று அவ்வளவு உதவிகளை செய்திருக்காரு. அதனால அவரை நாம் வழிபாடு செய்ததுனால நிச்சயமாக கணவன் மனைவி ஒற்றுமை பிறக்கும். ராமபிரானின் முதன்மை பக்தர், சிறந்த சேவகர் என்று போற்றுவதற்குரியவர் தான் இந்த அனுமன். ராமநாமம் ஒலிக்கும் இடத்தில் எல்லாம் அனுமன் நிச்சயமாக இருப்பார். அந்த வகையில் ராமரின் திருவுருவம் அல்லது படத்தை வைத்து ராமநாமம் சொல்லி வழிபட்டால் ராமனின் ஆசி நமக்கு வந்து சேரும். அதோட அனுமனின் அருளும் நமக்கு கிடைக்கும். அனுமனை வழிபாடு செய்யுங்க. குழந்தைகளுக்கு நீங்க கற்றுக் கொடுங்க. அவருக்கு முக்கியமாக இந்த வெற்றிலை யாழ நம்ம மாலை தொடுத்து போடுறது மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். வெற்றியை கொடுக்கக்கூடியது இந்த வெற்றிலை, இந்த இலை. அதனால வெற்றிலை ஒற்றைப்படை எண்ணிக்கையில நீங்கள் எவ்வளோ கெட்டி போட முடியுமோ அந்த அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு 30/12/2024 அன்று நீங்கள் வெற்றிலை மாலை சாத்தினாலும் சரி, வெண்ணெய் சாத்தினாலும் சரி, செந்தூரம் சாத்தி எதுனாலும் வெற்றியை தான் நமக்கு கொடுக்கும். தொடர்ந்து Athithi bhairavi Anmegam YouTube சேனலை பாருங்கள். நன்றி.